திருச்சியில பிறந்து வளர்ந்த அந்த இளைஞர் வேலை தேடி சென்னைக்கு வர்றாரு. அப்படி சென்னைக்கு வந்த அந்த சமயத்துல டன்லப் அப்படிங்கிற அந்த டயர் கம்பெனியில வேலைக்கு சேர்றாரு. வறுமைக்கு வார்க்கப்பட்டவரா தான் அவர் இருக்கிறார். ஆனா டன்லப்போ அந்த டயரோ அந்த டயர் வாசமோ அதையெல்லாம் கடந்து அந்த இளைஞருக்கு எழுத்து மேல ஒரு ஆசை, கலை மேல ஒரு காதல், நாடகத்தின் மேல ஒரு தீரா வெறி அப்படின்ட்டுலாம் இருக்கு. அப்படிப்பட்டவர் வீட்டுல வேலை முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்த உடனே கதை எழுத ஆரம்பிப்பாரு. பேப்பர் எடுத்துக்குவாரு, பேனா எடுத்துக்குவாரு, கட கட கடன்னு அவருக்கு என்னெல்லாம் தோணுதோ அப்படிலாம் எழுதுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு நாடகம் உருவாகுது. அந்த நாடகத்தை சென்னையில ஒரு சபாவுல அரங்கேற்றம் செய்கிறாரு. அந்த அரங்கேற்றம் செய்த அந்த நாடகம் மிகப்பெரிய பாராட்டுக்களை எல்லோராலும் பெறுது. எல்லா வயதுக்காரர்களும் அந்த நாடகத்தை பார்க்கறாங்க, கை தட்டுறாங்க, பாராட்டுறாங்க.